தருவீராக. Give us your strength, O God. Bless you. பயமே நம் வாழ்வில் ஆள்வதில்லை, நம் காலங்கள் தேவனின் கரங்களிலே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடிரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே நான் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும், நான் எவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கையிலே சகல விதமான காரியங்களை நான் செய்தாலும், என்னுடைய வாழ்க்கையானது ஒரு சுற்று வட்டாரத்திற்குள் தான் நான் காணப்படுகிறேன், அல்லது என்னுடைய வாழ்க்கையானது மிகவும் நெருக்கடியான சூழ்நிலை காணப்படுகிறதே, என்னுடைய வாழ்க்கையானது கண்ணீரின் பாதையிலும் பலவிதமான பிரச்சனையும் போராட்டங்கள் நிறைந்த பாதையில நான் கடந்து செல்கிறேனே. ஆனால் அந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான மனிதர்கள் தங்கள் இஷ்டப்படி தங்களுடைய மனபோன்ற போக்கில வாழ்ந்து கொண்டிருக்கிறதான மனிதர்கள் அநேகர் மிகவும் சந்தோஷத்தோடு தங்களுடைய நாட்களை அனுதினமும் கழித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி பல மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை அமைத்து வாழும் தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய கைகளுடைய பிரயாசங்களை சற்று நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். அவை தெய்வ நீதிக்கு உட்பட்டதாய் காணப்படுகிறது. அவை ஒவ்வொன்றிற்கும் கைமாறு, அதாவது பிரதிபலன் நிச்சயமாக காணப்படுகிறது. இந்த பூமியிலே என்னுடைய வாழ்க்கையின் வருடங்கள் நூறு என்று ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறவர்களாக காணப்பட்டால், அந்த வருடத்திலே சரீரத்தில் பலனுள்ள ஆண்டுகளிலே கைமாறு என் நம்முடைய கைமாறு பழுகி பருக வேண்டும் என்று மனிதர்கள் விரும்புகிறார்கள். எவ்வளவு நாட்கள் வாழ்கிறோமோ அவ்வளவு நாட்கள் நான் மிகவும் சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அநேகர் விரும்புகிறார்கள். இந்த உலகத்தினுடைய அந்த போக்கின்படி மனிதனுடைய வாழ்க்கை இந்த பூமியோடு ஒரு நாளும் முடிந்து போகிறது. ஆனால் கர்த்தரின் கணக்கில் நம்முடைய வாழ்க்கை குறிப்பிட்ட ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. நம்முடைய ஒவ்வொரு நீதியின் கிரியைகளுக்குரிய பலன் நிச்சயமாய் பரலோகத்தில் மிகுதியாய் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, நம்முடைய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையின் தேவனுடைய கரமானது நம்மோடு கூட இருப்பதை சற்று நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். எனவே இந்த உலக போக்கின்படி வாழும் மனிதர்கள் மேல் கண்களை வைத்து அவர்கள் மேல் அவர்கள் வாழ்க்கையை குறித்து பொறாமை கொள்ளாதவர்களாக, மாறாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையை பார்த்து பரிதாபம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் பொருளாதார ரீதியிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என் நிலையில் காணப்படலாம். அவன் சந்தோஷமாக, ஆடம்பரமாக, மிகவும் மகிழ்ச்சியாக கூட அவன் இருக்கலாம். ஆனால் இயேசுவினால் உண்டான ரட்சிப்பு அவன் வாழ்க்கையில் இல்லாதிருக்குமே என்றால் அவனுடைய முடிவு மிகவும் பரிதப பரிதபிக்கப்படத்தக்கது. எனவே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் கர்த்தரை பற்றும் பயபக்தியோடு கூட காணப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு பயபக்தியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து தேவ நீதிக்குரிய கிரிகளை நடப்பிப்பதே நம்முடைய மேலான பாக்கியமாய் காணப்படுகிறது. நாம் கர்த்தர் மேல் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை அனுதினமும் கர்த்தரோடு கூட இருந்து அவரை பற்றுகிறதான அந்த பயத்தோடு கூட இருந்து அவரை பற்றி பற்றி சேவிக்கிறதான அந்த நம்பிக்கையோடு கூட இருந்து நாம் காணப்படுகிறதான பொழுது வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஒரு மிகுதியான பலனை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு நன்மையை நிச்சயமாய் வைத்திருக்கிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. செபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. உலகத்தின் மேல் எங்கள் கண்களை வைத்து எங்கள் வாழ்க்கையினுடைய மேன்மையை நாங்கள் அள அளந்து பார்க்காதவர்களாக தகப்பனே, உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதை அதனுடைய அந்த மேன்மையை உணர்ந்து கொள்ளும் பாக்கியத்தை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நீர் கொடுப்பீராக. இம்மட்டும் நீர் எங்களை காத்தீங்க, இம்மட்டும் வழி நடத்தினீங்க, இம்மட்டும் போதித்து என் தேவன் நீர் எங்களை செவ்வையான பாதையில் நடத்தினீங்க, சந்தோஷத்தின் பாதையில, ஆசீர்வாதத்தின் பாதையில வழி நடத்தினீர். என்னுடைய நாட்கள் நீர் வழி நடத்த நீர் வல்லமுள்ள தேவன் அப்பா. அப்பா நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி தகப்பனே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் பற்றி அப்பா சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாங்கள் உம்மோடு கூட இருந்து கர்த்தரை பற்றி பற்றுகிற அந்த பயத்தோடு கூட இருந்து உம்முக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீர் ஒருவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.